நண்பா எங்க என்னை விட்டுட்டு மனசையும் பிள்ளைகளெல்லாம் போயிட்டு மக அவன் அவன் ட்ரம் செட் ராஜா.
இருக்கணுமிங்க.
நான் வந்து ஐம்பது
தேசத்தின் தற்கொடையாளன் ஒருவனே தந்த தந்தையொருவர் விடை பெற்றார். ஆம், மன்னார் மண்ணின் மிக பெரும் சாதனையாளன் பூட்டோவின் தந்தையார் விடை பெற்றார். அடம்பன் மன்னாரில் வசித்து வந்த கனகரத்தினம் ஐயா அவர்கள், ஆம், மாவீரன் பூட்டோ அவர்களின் தந்தையார் இயற்கை எய்துவிட்டார். கிட்டத்தட்ட ஏழு மொழிகளை கொண்டிருந்த அவர் ஒரு கலைஞனாக, ரம்சட் கலைஞனாக விளங்கினார். அடம்பன் மன்னாரில் தனித்து வாழ்ந்த அந்த தந்தையின் வாழ்க்கை மிக கொடியது. வரலாறு தந்த விடுதலை வீரன் பூட்டோ அவர்களின் தந்தையாரை நாங்கள் மூன்று தடவை சென்று அவரை அளவலாவி வெளிவந்திருந்தோம். ஆம், காலையடி உதவும் கரங்களின் திரு தம்பண்ணை அவர்களின் உதவியினூடாக அவரை சந்திக்கும் வாய்ப்பும் அவருக்கும் உதவும் வாய்ப்பும் எட்டியது. உண்மையில் ஒரு மாவீரனின் குடும்பம் என்பது அவர்கள் எதிர்பார்ப்பது எல்லாம் தங்களிடம் தங்கள் பிள்ளைகள் போன்றவர்கள் வந்து செல்ல வேண்டும் என்பதேதான். அதே போன்றுதான் எங்கள் மாவீரன் பூட்டோவின் தந்தையும் எதிர்பார்ப்பது உண்டு. அவர் அடிக்கடி சொல்வதெல்லாம், என்னிடம் அடிக்கடி வந்து செல்லுங்கள், நீண்ட இடைவெளி என்றால் கேட்பார், ஏன் என்னை பார்க்க வரவில்லை என்று. அவ்வாறான வாழ்க்கையில் ஒரு எழுச்சியை அவர்கள் எதிர்பார்த்தே காத்திருந்தார்கள். எழுச்சியும் மகிழ்ச்சியும் அவர்கள் மனதில் குடிகொள்கின்ற பொழுதுதான் அவர்களின் மனம் நிம்மதியடைகின்றது.
ஆ பூட்டனாண்டா அப்பா இந்த ட்ரம் செட் ராஜா என்று சொன்னால் வயிற்றுக்கு பிள்ளைங்க சொல்லுவோம், ஓ எனக்கு தெரியும் நான் காட்டுறேன். அப்படி அந்த அவனோட மரியாதைக்கு, அவனோட கௌரவத்துக்கு, அவங்களோட இதுக்கு, அவங்களோட இதுக்கு நான் என்ற இருக்கு. எழுபத்தெட்டு நாற்பது பத்தொம்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் பிறந்தேன். எழுபத்தி மூன்றில் கல்யாணம் மேரி பண்ணது. எழுபத்தி நாலில் பூட்டு, எழுபத்தி நாலு அப்போ பூட்டுக்கு நாற்பத்தொம்பது வயசு ஆக போகுது.
ஆம், அவர் ஒரு ரம்சட் வாத்திய கலைஞன்.
நாங்கள் செல்கின்ற பொழுதெல்லாம் அந்த ரம்செட் வார்த்தைகளை உச்சரித்து எங்களுடன் பேசுவதுண்டு. அதை வாசித்து காண்பது போன்ற பாவனைகளை எல்லாம் எங்களுக்கு செய்து காட்டுவார். ஒரு மொழி தேர்ச்சியுடைய ஒரு தந்தையாக, ஒரு வீரனின் தந்தையாக அவர் விளங்கினார். கிட்டத்தட்ட ஏழு மொழிகளை பேசக்கூடியவராக அவர் இருந்தார்.
Tamil, Sinhala, English, Hindi, Urdu, Arabic and Persian.
ஆமா.
நீங்கள் வந்தாக ஆனும் எனக்கு அவன் வந்தா எனக்கு அந்த விட அன்றைக்கு தான் எல்டிடி மாதிரி இருப்பேன். இப்படி முக ஆள் கேட்டு முக කවුද කවුද එල්ටි රාජා කවුද එල්ටි රාජාද?
உண்மையில் அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கான தேவைகளை நிறைவேற்றி உதவிகளை புரிந்த காலையடி உதவும் கரங்கள் அதன் இயக்குனர் திரு தம்மன் அவர்களுக்கும் இந்த வேளையிலே நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே தாயகத்தில் வாழுகின்ற எங்கள் மாவீரர்களின் பெற்றோர்களை அவர்கள் இருக்கின்ற காலத்தில் அவர்களை மகிழ்விக்க வேண்டிய அல்லது அவர்களை கவனிக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம் காணப்படுகிறது. உண்மையில் எங்கள் தந்தைக்காக நாங்கள் முடிந்தவற்றை செய்திருக்கிறோம். அதே போன்று ஏனைய பெற்றோர்களும் இந்த மண்ணிலே இருக்கின்ற காலத்தில் அவர்களுக்கு வாழ்வதற்கு அல்லது மகிழ்விப்பதற்கான செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். சென்று வாருங்கள் தந்தையே, எங்களுடைய இறுதி வணக்கம் உங்களுக்கு. இந்த தேசத்தின் விடுதலைக்காக ஒரு மாபெரும் வீரனை தந்த தந்தையே, சென்று வாருங்கள்.